பட்டிமன்ற பேச்சாளர் அன்புக்குரிய என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய ஏக்கம் என்ன தாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
ஏக்கம் எனும் தலைப்பில் எழுதிய என் விருத்த பாவினை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஏக்கம். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். ஆழ்மன ஏக்கமாய் பணத்தில் அறிகுறியாய் இருந்து கொண்டு வாழ்நாளை போக்க வேண்டாமே. உண்மை உழைப்பு உறுதியாக வாழ்நாளில் ஆக்கம் கொண்டிட்டால் ஏக்கம் எளிதாய் நிறைவுறுமாம். முதுமை கொண்ட குழந்தையாக பெற்றோர் உற்ற ஏக்கத்தை இதமாய் பிள்ளை அரவணைத்து தீர்க்க வேண்டும் பெற்றோர் போல். முதுமை கொண்ட குழந்தையாக பெற்றோர் உற்ற ஏக்கத்தை இதமாய் பிள்ளை அரவணைத்து தீர்க்க வேண்டும் பெற்றோர் போல். துணைவியை தோழியாய் கொள்வீர், துணைவியை தோழியாய் கொள்வீர். துலங்கும் நல்ல ஏக்கத்தை, துணைவியின் துலங்கும் நல்ல ஏக்கத்தை உணர்ந்து நன்கு உய்ய வழி உரியதை செய்து கொடுப்பீரே. பிள்ளைக்கு உரிய வசதிகளை செய்து கொடுத்து சில பெற்றோர் பிள்ளையிடம் பேச நேரம்தான் இல்லை கூறுபவரும் உண்டு. பிள்ளையோடு இருக்கின்ற பிள்ளை ஏக்கத்தை போக்கும் உள்ளம் கொண்ட பெற்றோராய், பிள்ளையோடு இருக்கின்ற பிள்ளை ஏக்கத்தை போக்கும் உள்ளம் கொண்ட பெற்றோராய் உயிர்ப்பாய் இருக்க பாருங்கள். பதிந்திட்ட பதிகின்ற ஏக்கங்கள் எல்லாம் புரியாத புதிர் போல விளங்காதிருக்கும். கதி என்று அதிலேயே இருந்திடாமல் உள்ளம் ஒட்டா தாமரை இலையாய் உறுதியுற வேண்டும். இறந்த காலம் எதிர்காலம் ஏக்கத்தில் மூழ்கி நிகழ்காலத்தை இழப்போர்கள் பலர் இங்கு உண்டு. இறந்த காலம் எதிர்காலம் ஏக்கத்தில் மூழ்கி நிகழ்காலத்தை இழப்போர்கள் பலர் இங்கு உண்டு.
நிறைவாக ஆக்கமான ஊக்கந்தான் நெஞ்சில் நிறைந்திட்டால் நிறைவுறுமாம் ஏக்கந்தான் நன்றே. நிறைவாக ஆக்கமான ஊக்கந்தான் நெஞ்சில் நிறைந்திட்டால் நிறைவுறுமாம் ஏக்கந்தான் நன்றே. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், இறந்த காலம் எதிர்காலம் என்று ஏங்காமல் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ அருமையான கவிவரிகளோடு இணைந்திருந்தவர் கவிஞர் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து இணைந்து கொள்கின்றார்.